மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, அடியார்களுக்கு எப்போதுமே அல்லாஹ் அநீதம் செய்வதில்லை. அல்லாஹு தஆலா அடியார்களோடு, அவனால் படைக்கப்பட்ட நம்மவர்களோடு அல்லாஹ் எக்காலமும் நேர்மையாகத்தான் நடந்து வருகிறான். அவனுடைய ஆட்சியின் நேர்மையை எவரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா மனித சமூகத்திடத்தில் அல்லாஹ் நேர்மையாகவே நடந்து வருகிறான். தன்னால் படைத்த மனிதன் அவன் தனக்கு கட்டுப்பட்டாலும் சரி கட்டுப்படாவிட்டாலும் சரி, நான் படைத்தேன் என்பதற்காக அல்லாஹ் அவனுக்கு ரிசுக் வழங்குகிறான். இதிலிருந்து அல்லாஹ்வின் நேர்மை எத்தகையது என்பதை நாம் விளங்க முடிகிறது. இந்த அல்லாஹ் எப்படி மனிதர்களிடையே நேர்மையாக நடந்து கொள்கிறானோ இதே போல மனிதர்களும் பிற மனிதர்களிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். எப்படி அல்லாஹ் மனிதர்களிடத்தில் நேர்மையாக நடக்கிறானோ அதே போல மனிதன் பிற மனிதனிடத்தில் நேர்மையாக நடக்க வேண்டும். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், அல்லாஹ் நேர்மையாக நடப்பவர்களை நேசிக்கின்றான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பேசி தருகிறார். அதே நேரத்தில் நல்லோர்களை நேர்மையாக வாழ்வது, நேர்மையாக நடப்பது என்றால் என்ன என்றால் அதற்கு ஒரு நீண்ட நெடிய விளக்கமான விளக்கங்கள் எல்லாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு மனிதன் பிற மனிதனிடத்தில் நேர்மையாக நடப்பது என்று சொன்னால் தனக்கென்று ஒரு அளவுகோல் பிறருக்கென்று ஒரு அளவுகோல் பயன்படுத்தாமல் இருப்பது என்பது பொருளாகும். தனக்கென்று ஒரு அளவுகோல் என்றால் என்ன? நான் சந்தோஷமா வாழணும்னு பிரியப்படுறேன், அதே போல அவனும் சந்தோஷமா இருக்கணும்னு பிரியப்படுறான். இதான் நான் தான் சந்தோஷமா இருக்கணும், அவன் எக்கேடு கெட்டு போகட்டும், அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா இவரிடத்தில் நேர்மை இல்லை என்பது பொருளாகும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, தமிழிலே ஒரு ஒன்று சொல்வார்கள் அல்லவா, மாமியார் உடைத்தால் தெரியும் மண் சட்டியும் பொன் சட்டியும், அதாவது பொன் சட்டியும் மண் சட்டியும், அது தங்கத்தினால் செய்யப்பட்ட பாத்திரம் அல்லது வெள்ளியினால் செய்யப்பட்ட பாத்திரத்தை மாமியார் கீழே போட்டாங்க, அது ரெண்டா உடைஞ்சிருச்சு அல்லது ஏதோ ஒண்ணு ஏற்பட்டுருச்சு. அப்ப கை நழுவி கீழே விழுந்துருச்சுமான்னு மாமியார் வந்து மருமகள்கிட்ட சொல்லிடுவாங்களாம். அதோட முடிஞ்சு பிரச்சனை. மாமியார் கீழே போட்டது எந்த சட்டிய? பொன் சட்டி, தங்க தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு பாத்திரம், அல்லது அதுபோல ஒரு உலோகத்தினால் உரிய உயர்ந்த உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு பாத்திரம், அது வெடிச்சு போச்சு. அப்ப மாமியார் என்ன செய்வாங்க? பத்திரமா வச்சிருவாங்க, கை நழுவி கீழே விழுந்துருச்சுமான்னு சொல்லிடுவாங்களாம். ஆனா மருமக வந்து மீன் கழுவும் போது அந்த மண் சட்டியை கீழே போட்டு உடைச்சிட்டாங்க.
உடனே இந்த மாமியார் வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்ன செய்வாங்க, எப்படி நீ கீழே போட்டு உடைப்ப, நான் வர்ற காலாகாலமா பாதுகாத்துட்டு வர்றேனே, எங்க அம்மா எனக்கு கொடுத்தது, அவங்க அம்மா எங்க அம்மாவுக்கு கொடுத்தது, அதை பத்திரமா பாதுகாத்துட்டு வரும்போது இந்த சட்டியை போட்டு உடைச்சிட்டேன்னு சொல்லி ஒரு மாபெரும் பொன் சட்டியை சிதைத்தது போன்று அந்த மாமியார் பேசுவாங்க. ஆனா அவங்க அன்னைக்கு பொன் சட்டியை கீழே போட்டு உடைச்சாங்க, அதை பத்தி ஒண்ணுமே சொல்லல. அப்ப இது போல தனக்கென்று ஒரு அளவுகோல், பிறருக்கென்று ஒரு அளவுகோலை வைத்து ஒரு மனிதன் பழகுகிறான் என்றால் அவன்தான் நேர்மை இல்லாதவன் என்பது பொருள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நீ உன்னுடைய உயிரை எப்படி பெரிதாக மதிக்கிறாயோ அதே போல உன்னிடத்தில் பணி செய்பவனின் உயிரையும் மதிக்கணும். உன்னிடத்தில் வேலை செய்பவனின் உயிரையும் நீ மதிக்கணும். ஏன் உயிர் தான் பெருசு, அவன் உயிர் ஒண்ணு ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க, அவன் என்னிடத்துல கை நீட்டி சம்பளம் வாங்குறான் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவனால் சுமக்க முடியாத பாரத்தை சுமக்க கொடுத்தால் முதல்ல நீ சுமக்க முடியுமான்னு பார்க்கணும், பிறகு அவன்கிட்ட கொடுக்கணும். நீ உண்ண முடியுமான்னு பார்க்கணும், கெட்டு போனதை கொடுக்க கூடாது. நீ நல்ல உணவை சாப்பிட்டுட்டு அவன்கிட்ட கெட்டு போனதை கொடுத்த அப்படின்னு சொன்னா உன்னிடத்தில் நேர்மை இல்லை என்பது பொருள். அதே போல உன்னுடைய பொருளை, உன்னுடைய வியாபாரத்தை, உன்னுடைய உயிரை, உன்னுடைய மனைவி மக்களை, உன்னுடைய இல்லத்தை, உன்னுடைய இன்னபிற செல்வங்களை நீ எப்படி நேசிப்பாயோ அதே போல பிறருடைய உயிரையும் பொருளையும் வியாபாரத்தையும் நீ அந்த தரத்தில் வைக்க வேண்டும். எனக்கு மட்டும்தான் வியாபாரம் நடக்கணும், ஏத்த கடைக்காரனை எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா நீ நேர்மையான ஒரு முஸ்லீம் அல்ல என்பதுதான் இஸ்லாத்தினுடைய முடிவு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வரியில சொல்லிக் கொடுத்தாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸி. நீங்கள் எல்லாம் முஃமின்கள் அல்ல. லா யுமினு ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்கள் எல்லாம் விசுவாசிகள் அல்ல, மூமின்கள் அல்ல. மூமின் யார் தெரியுமா? ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸி. தான் விரும்பும் ஒன்றை தன் சகோதர முஸ்லிமுக்கும் விரும்ப விரும்பாதவர் முஸ்லிம் அல்ல. தான் விரும்பும் ஒன்றை தன் சகோதர முஸ்லிமுக்கும் விரும்பாதவர் முஸ்லிம் அல்ல என்றார்கள், ஈமானுடையவர் அல்ல. நான் என்ன விரும்புவேன்? இருக்கிறதுலே நல்லது விரும்புவேன் இல்லையா? எல்லா வஸ்துக்களிலும் எல்லா பொருளிலும், காசாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சைக்கிளாக இருந்தாலும் சரி, ஒரு தரமான சைக்கிளை தான் நான் ஓட்டணும்னு பிரியப்படுவேன். ஆனா இன்னைக்கு சமூகத்துல எப்படி இருக்கிறாங்க மனிதர்கள் அப்படின்னு சொன்னா, ஒட்டுமொத்த மனிதர்களை விட்டுருவோம், ஈமான்தாரிகளிலே மக்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம கண்ணு முன்னால ஒருத்தன் வளர்ந்து வர்றான் அப்படின்னு சொன்னா இவரு கோடிக்கு அதிபதியா இருப்பார், கார் வைத்திருப்பார், பங்களா வைத்திருப்பார், அது எல்லாம் வச்சிருப்பார். ஆனா இவன் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மிஸ்கீனா இருந்த நிலையிலிருந்து திடீர்னு ஒரு செல்வந்தனா மாறிட்டான் அப்படின்னு சொன்னா அவனை பற்றி ஆயிரம் கமெண்ட்ஸ்.
அவனை பற்றி ஆயிரம் பின்னூட்டங்கள் அங்கே எழுதப்படுகிறது, அவனை பற்றி ஆயிரம் விமர்சனம் செய்யப்படுகிறது. இவெல்லாம் இப்படி இருக்கிறதுக்கு தகுதியே இல்லையே, இவன் எப்படி, இவன் எப்படி, இவன் எப்படின்னு சொல்லி பொறாமைப்பட்டு பொறாமைப்பட்டு அந்த பொறாமை தீயினால் இந்த மனிதனே அழிந்து போய்விடுவான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இது நேர்மையான மூமினுக்கு அடையாளமே அல்ல. பிறர் பிறர் செல்வத்தால் உயர்வதிலும் பிறர் செல்வாக்கினால் உயர்வதையும் பார்த்து ஒரு முஃமின் வயிற்றெரிச்சல் படுகிறார் என்றால், பொறாமையினால் வெந்து போகிறார் என்றால் இவர் நேர்மை இல்லாதவர் என்பது பொருளாகும். அதனால் ஒரு விதமான பொறாமை அவனுடைய மனதில் உதிக்கிறது. ஏன் கண்ணு முன்னால பிறந்தான், வளர்ந்தான், ஒரு மாதிரியா இருந்தான், இன்னைக்கு பெரிய கார்ல போறான் வர்றான், எப்படி கிடைச்சிச்சு, என்ன யாது அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்து ஆய்வு செய்து அவன் உழைச்சு முன்னேறி வந்திருப்பான், சிரமப்பட்டு முன்னேறி வந்திருப்பான். திடீர்னு பணக்காரன் ஆனவன் அல்ல. மருகம் ஹதரத் கிபிலா சொல்லுவார்கள், ஒரு மனுஷன் திடீர்னு பணக்காரனா ஆகிறான் அப்படின்னு சொன்னா, திடீர்னு கோடீஸ்வரனா மாறுறான் அப்படின்னா அவனுடைய செல்வத்தில் சந்தேகம் இருக்கிறது என்று பொருள் என்றார்கள். திடீர்னு இந்த உலகத்துல யாரும் கோடீஸ்வரன் ஆக முடியாது. ஒண்ணுங்க வாப்பா அம்மா சொத்து விட்டுட்டு போயிருக்கணும். இல்லை இவர் ஒண்ணுமில்லாம மிஸ்கீனா இருந்தார் அப்படின்னு சொன்னா இவர் பெரிய ஆளா ஆகிறதுக்கு இவர் மரணத்தை தொடுகிற நேரத்துல தான் இவர் பெரிய ஆளா ஆக முடியும். அதுவும் முழுமையாக உழைத்தால். எப்படி நேரங்காலம் பார்க்காம இவர் முழு மூச்சோட இந்த உலகத்துல உழைக்கிறார் அப்படின்னா இவர் மரணத்துக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலதான் பெரிய கோடீஸ்வரனா மாறுவார் இந்த காலத்துல இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும். ஆனா திடீர்னு ஒருத்தன் பணக்காரனா மாறுறான் அப்படின்னு சொன்னா எப்ப அவன் வீட்டு முன்னால போலீஸ் வந்து நிற்கும், எப்ப அவனுடைய போட்டோ டிவியில வரும்னு தெரியாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அதனால் ஒரு விதமான பொறாமை மனதினுள் ஊடுருவி சம்பந்தப்பட்டவனை சமூகத்தில் தப்பும் தவறுமாக பேசுகிற நிலைக்கு இவன் தள்ளப்பட்டு விடுகிறான். ஒருவன் செல்வத்தால் உயர்ந்தாலும் சரி, செல்வாக்கினால் உயர்ந்தாலும் சரி, இப்படிப்பட்ட பொறாமை உணர்வு ஏன் ஏற்படுகிறது என்றால் ஹதீஸின் அடிப்படையில் சம்பந்தப்பட்டவருடைய ஈமான்ல பலவீனம் இருக்குதுன்னு அர்த்தம். நம் கண் முன்னாடி பிறந்து வளர்ந்து ஒருவர் செல்வத்திலும் செல்வாக்கிலும் உயர்ந்து செல்கிறார். எங்கு சென்றாலும் இவன் பாராட்டப்படுகிறானே, எங்கு சென்றாலும் புகழப்படுகிறானே, எங்கு சென்றாலும் இவனுக்கு பணம் கிடைக்கிறதே, உயர்ந்து வருகிறானே அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணம் ஏன் வருது அப்படின்னு சொன்னா, அந்த கெட்ட எண்ணத்தை மனதில் கொண்டவரினுடைய ஈமான்ல பலவீனம் இருக்குதுன்னு அர்த்தம். என்ன பலவீனம்? அல்லாஹ் நாடுனா கொடுத்தான், முடிஞ்சு போச்சு. என்ன நினைக்கிறோமா? அல்லாஹ் நாடினான் கொடுத்தான். குலில்லாஹும்ம மாலிகல் முல்கி துக்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யாரை நாடுறானோ அவனுக்கு ஆட்சியை கொடுப்பேன், யாரை நாடுறானோ அவன்கிட்ட ஆட்சியை ரிட்டர்ன் வாங்கிடுவேன், யாரை நாடுறானோ அவனுக்கு கண்ணியம் கொடுப்பேன், யாரை நாடுகிறேனோ அவனை கண்ணியம் இழக்க செய்வேன்.
ஆட்சி அதிகாரம் எல்லாம் அவனுக்கு சொந்தமானது. அல்லாஹ் பிரியப்படுபவர்களை செல்வத்தில் உயர வைப்பான், அல்லாஹ் பிரியப்படுபவர்களை செல்வாக்கில் உயரச் செய்வான், அல்லாஹ் நாடுகிறவர்களை அப்படி அப்படி வைத்திருப்பான். அப்ப இவன் பார்க்கும்போது என்ன நினைக்கணுமா? அல்லாஹ் நாடினான் கொடுத்தான். அவன் கொடுத்தது யாரு? அவன் உழைப்பினால் அவனுக்கு வந்தது போன்று நமக்கு தெரியலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாங்க, சின்ன வயசுல இருந்தே உழைச்சான் அப்படின்னு நாம சொல்லலாம். ஆனால் அவன் உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனை கொடுத்து அவனை இந்த மாடா மாளிகையில் வாழ வைத்திருப்பது யார்? அல்லாஹ். அல்லாஹ் நாடுதான் செஞ்சான்பா, அல்லாஹ் அதே போல நம்மையும் நாடினால் செய்வான் அப்படிங்கிற ஒரு வரி சிந்தனை அந்த மனித மனிதனுக்கு வராததன் விளைவு பிறரை பார்த்து ஏங்கி பொறாமைப்பட்டு பொறாமைப்பட்டு இவனுடைய வாழ்வையே சூனியமாக்கி கொள்கிறான். அதான் சல்லாஹ் சொன்னாங்க, பொறாமையை உங்களுக்கு எச்சரிக்கிறேன். என்ன சொன்னாங்க? பொறாமையை உங்களுக்கு எச்சரிக்கிறேன். நெருப்பு விறகை எப்படி கரித்து விடுகிறதோ அதுபோல உங்களுக்குள் பொறாமை எழும்பினால், ஒரு செல்வாக்குடையவனை பார்த்து, ஒரு செல்வந்தனை பார்த்து, உன்னை விட வாழ்வில் உயர்ந்தவனை பார்த்து உன்னுடைய மனதிலே இறைவன் கொடுத்தான் அவனுக்கு என்ற எண்ணம் வராமல் பொறாமை கொண்டால் அது ஒரு விதமான தீ, அது உன்னை எரிக்கும், உன்னை எரிக்காது, உன் ஈமானையே காலி செய்து விடும் என்றார்கள். எப்படி நெருப்பானது விறகு எரிக்கிறதோ அது போல அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவதன் நோக்கம், நேர்மையான சிந்தனையும் செயலும் ஒரு மூமினுக்கு அவசியத்திலும் அவசியமாகும். நேர்மையான சிந்தனையும் அதன் வெளிப்பாடாக வருகிற செயல்பாடுகள் ஒரு மனிதனை பாதுகாக்கும் பாதுகாப்பு கேடயம் என்ற கருத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல பேசுறாங்க. ஒரு மனுஷனுக்கு நேர்மையான சிந்தனை இருக்குதுங்க, அதன் வெளிப்பாடா நேர்மையான செயல் வருது. அது நேர்மையான செயல், நேர்மையான எண்ணம் அந்த மனிதனை மாபெரும் ஆபத்திலிருந்து பாதுகாக்குமா. புகாரியில் ஒரு நீளமான ஹதீஸ் வருகிறது. மூணு பேர் போனாங்க, ஒரு மலை குகைக்குள்ள போனாங்க. மலை குகையானது மூடிக்கொண்டது. அந்த குகையில் சிக்கி தவித்தார்கள். மூவரும் அந்த மலை குகையில் இருந்து வெளியே வர முடியவில்லை. ஒவ்வொருவரும் அவர் தாம் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து ரப்பிடத்திலே துவா செய்தார்கள். அதில் ஒருவர் இப்படி துவா செஞ்சாராம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. ஒவ்வொருவரும் அவரவர்கள் செய்த நன்மையை முற்படுத்தி ரப்பிடத்திலே துவா செய்தார்கள். அதில் ஒருவர் இப்படி துவா செய்தார், யா அல்லாஹ், நான் ஒரு பணியாளனை பணியமர்த்தினேன். அவனுக்கு மூன்று சா அளவு கேழ்விறகு கொடுப்பதாக கூலி பேசி அவனை பணிக்கு அமர்த்தினேன். மூணு சா அப்படின்னு சொன்னா, அதாவது சான்னு சொன்னா அரபியில் அரபு நாடுகளில் பயன்படுத்தப்படுகிற ஒரு முகத்தல் அளவை.
ஒரு அளவு. இப்ப படி மரக்கான்னு சொல்றோமா இல்லையா, இது ஒரு இதெல்லாம் முகத்தல் அளவு. இதே போல அரபு நாடுகளில் அந்த காலத்துல பயன்படுத்துறாங்க, இப்ப இல்லை. அதுக்கு பேர் வந்து சான்னு சொல்லப்படும். சாத் அலிஃப் ஆயின் சா. அப்ப மூணு சா, அதை மூணு கிலோன்னு வச்சுக்குவோம். மூணு கிலோ கேழ்வரகு அவனுக்கு கொடுக்கிறேன், இப்ப நான் உனக்கு தர்றேன், நீ என்னுடைய தோட்டத்துல கொஞ்சம் வேலை செய்யி அப்படின்னு சொல்லி நான் அவனை வேலைக்கு அமர்த்தினேன். அவன் வேலை முடிந்ததற்கு பிறகு நான் மூணு கிலோ கேழ்வரகு கொடுக்க முயன்றேன். அவன் சென்று விட்டான், வாங்காம போயிட்டான். நான் என்ன செஞ்சேன்? அந்த தானியத்தை தனியாக எடுத்து வைத்தேன். கொஞ்ச நாள் பார்த்தேன், அவன் வரலன்னு சொன்ன உடனே என்னுடைய நிலத்தில் நான் அதை விதைத்தேன். சில தினங்களில் அடு அறுவடை செய்தேன், அதை விற்றேன், நிறைய பணங்காசு வந்துச்சு. மறுபடியும் விவசாயம் பண்ண, அறுவடை செஞ்சேன். அந்த பணத்திலே நான் ஒரு பெரிய மாட்டு பண்ணை வைத்தேன். பெரிய மாட்டு பண்ணை வச்சுட்டாராம். அந்த மாடுகளை மேய்க்க பராமரிக்க பல நபர்களை, பல பேரை பணியாளனாக நியமித்தேன். யா அல்லாஹ், கூலி வாங்காமல் சென்றான் அல்லவா, அவன் ஒரு நாள் என்னிடத்தில் வந்தான். வந்த முதலாளி, அன்றைய பொழுது நான் கூலி வாங்காமல் சென்று விட்டேன், நினைவிருக்கிறதா, எனக்கு உண்டான கூலியை கொடுங்கள் என்று கேட்டான். நான் உடனே கொஞ்சமும் யோசிக்காமல், இதோ தெரிகிறதே மாடு பண்ணை, இதோ செய்கிறார்களே பணி, இவர்கள் எல்லாம் உனக்கு சொந்தமானவர்கள், இந்த பண்ணைகள் எல்லாம் உனக்கு சொந்தம், நீ எடுத்துக்கொள் என்று நான் சொன்ன பொழுது அவன் சொன்னான், என்ன முதலாளி கேலி பேசுகிறீர்களா, என்னை கிண்டல் செய்கிறீர்களா என்று அவன் கேட்டான். இல்லையப்பா, நீ வாங்காமல் சென்றது தானியம், தானியத்தை அப்படியே வச்சா ஒண்ணுமில்லாம போயிடும், அதனால் நிலத்தில் விதைத்தேன், அதிலிருந்து கிடைத்த லாபம்தான் இது, நீ தாராளமாக எடுத்துக்கொள், அனைத்தும் உனக்கு ஹலால் என்று நான் சொன்னேன். அவன் சந்தோஷமாக எடுத்துக்கொண்டான். யா அல்லாஹ், நான் செய்த இந்த நன்மையின் பொருட்டால், இதை நான் எதுக்கு செஞ்சேன், நேர்மையின் அடிப்படையில் உன் பொருத்தத்தை எதிர்பார்த்து செஞ்சேன் யா அல்லாஹ், அதனால் இந்த மலை குகையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று சொன்னவுடன் அந்த மலை குகை திறந்தது, அந்த மூவரும் பாதுகாக்கப்பட்டார்கள் என்ற இந்த ஹதீஸை நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் இது தகவல் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, நேர்மையாக நடந்து கொண்டதன் விளைவு ஒரு மாபெரும் ஆபத்திலிருந்து அந்த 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 மூவரும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். மலை வாசல் அடைச்சிருச்சு, ஒரு பெரிய கல் உருண்டு வந்து மௌத்தை தவிர வேற வழி இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய கல், யாரும் தூக்க முடியாது. இந்த காலத்தை போல அந்த காலத்திலே தொலைத்தொடர்பு வசதிகள் எல்லாம் இல்லை. அங்க உள்ள மக்கள்லாம் என்ன முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, மௌத்தை தவிர வேற வழி இல்லை, இருந்தாலும் நம்முடைய நன்மைகளை முற்படுத்தி ரப்பிடத்திலே துவா செய்வோம் என்ற சிந்தனைக்கு வந்து ஒவ்வொருவரும் துவா செய்தார்கள். இவர் இப்படி துவா செய்தார், அல்லாஹ் அதிலிருந்து விடுதலை கொடுத்தான் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நேர்மையான எண்ணத்தின் அடிப்படையில் நற்காரியங்கள் செய்வோரை அல்லாஹ் ஒருபோதும் வாழ்வில் வேதனை செய்ய மாட்டான். ஆனா சோதிப்பான்.
சோதனை செய்வான், அதிலிருந்து வருவதற்குண்டான வழியையும் கொடுப்பான். ஆனால் மோமின்களை, நேர்மையாக நடப்போரை அல்லாஹ் ஒருபோதும் வாழ்வில் வேதனை செய்ய மாட்டான் என்பதுதான் உண்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்துல ஒரு துவாவை அடிக்கடி ஓதுவாங்களாம். அத்தஹியாத் ஓதி முடிச்ச பிறகு பின்னாடி துவா வருதா இல்லையா? அல்லாஹ் ஃபிர்லி வலி வாலிதைய, இந்த துவா மட்டுமல்ல, நிறைய துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சந்தர்ப்பங்கள்ல ஓதி இருக்கிறாங்க. இதை நாம மனனம் செய்யறதுக்கு இலகுவா இருக்கணும் அப்படிங்கிறதுனால இமாம்கள் என்ன செஞ்சாங்க, இந்த துவாவை ஓதுங்க நமக்கு அடையாளப்படுத்தினாங்க. அதை நாம மனனம் செஞ்சு வச்சிருக்கிறோம், அது ஓதும், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் பிற துவாக்கள் தெரியும் என்றால் அதையும் ஓதிக்கொள்ளலாம், தப்பில்லை. அப்ப அத்தஹியாத்துல கடைசி இருப்புல ஒரு துவாவை அடிக்கடி ஓதுவார்களாம். என்ன துவா அப்படின்னு சொன்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅதமி வல் மக்ரமி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅதமி வல் மக்ரமி, யா அல்லாஹ் பாவத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக, இந்த கடன் தொல்லையிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. அடிக்கடி சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில நேரம் சுஜூதிலிருந்து கூட இந்த துவாவை ஓதிக்கொள்வார்களாம், ஹதீஸ்ல வருது. அப்ப இது ஒரு சஹாபி கண்காணிக்கிறார். கண்காணிச்சுட்டு அவர் யோசிக்கிறார். அந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை அடிக்கடி ஓதுறாங்களே, நாயகமே இந்த துவாவை தாங்கள் அடிக்கடி ஓதுகிறீர்களே, கடன் தொல்லையிலிருந்து பாதுகாப்பு வேண்டும் என்ற ரீதியில் கடனிலிருந்து பாதுகாப்பு கேட்டு அடிக்கடி ஓதுறீங்களே நாயகமே அப்படின்னு கேட்டார். பொதுவாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துவா எந்த நேரத்துல ஓதுறாங்க, தொழுகைக்குள்ள என்ன துவா ஓதுனாங்க, தொழுகைக்கு வெளியே என்ன துவா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராத் எப்படி இருந்துச்சு, பெருமானாருடைய ருக்கு எப்படி இருந்தது, பெருமானாரின் சுஜூத் எப்படி இருந்தது, பெருமானாரின் திலாவத்தை குர்ஆன் எப்படி இருந்தது என்று நுணுக்கமான முறையில் சஹாபாக்கள் எல்லாம் ஆய்வு செய்து கொண்டே இருப்பார்கள். ஆய்வு செய்யறாங்கன்னு சொன்னா குறை கண்டுபிடிக்கிறதுக்கு அல்ல, பெருமானாரினுடைய ஒவ்வொரு அசைவும் சுவனத்தின் வழிகாட்டி இல்லையா, அதனால அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சஹாபியும் ரொம்ப கவனமா கவனிப்பாங்க. அப்ப அத்தஹியாத்துல இந்த ஓதுற துவாவை இந்த சஹாபி கண்காணிச்சிருக்கிறார் அப்படின்னா பெருமானார் கொஞ்சம் சப்தமிட்டு ஓதிருப்பாங்க அப்படிங்கிறது பொருள் இல்லையா? அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்தாலும் அவர்களிடத்தில் கேள்வி கேட்க சஹாபாக்கள் தயங்குவார்கள். ஒரு விதமான மரியாதை கலந்த பயம். நிறைய சஹாபாக்கள் அப்படித்தான். ஏதாவது ஒரு சில சஹாபி பெருமானாரிடத்தில் போய் டவுட் கிளியர் பண்ணுவாங்க, கேட்பாங்க. அதுவும் கூட ரொம்ப கண்ணியமா கேட்பாங்க, ரொம்ப கண்ணியமா, ரொம்ப மரியாதையா. ஆனா ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் எல்லாம் பெரிய சஹாபாக்கள் தான். இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் தலையை கவிழ்த்திய வண்ணம் தான் இருப்பார்கள், நிமிர்ந்தே பார்க்க மாட்டாங்க. ஒரு சஹாபி, அவங்க பேர் நல்ல பேர், அவங்க சொல்றாங்க, நான் பெருமானாரை இதுவரைக்கும் நிமிர்ந்து பார்த்ததே இல்லை.
பெரியோர்களுக்கு எப்படி மரியாதை செய்ய வேண்டும் என்பதை சஹாபாக்களினுடைய அடிச்சுவட்டை பின்பற்றியதிலிருந்து தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, அப்ப அந்த சஹாபி கேட்டாங்க, நாயகமே, கடன் தொல்லையிலிருந்து பாதுகாப்பு வேண்டும் என்று அடிக்கடி தாங்கள் துவா செய்கிறீர்களே எனும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தோழரே, ஒருவனுக்கு கடன் ஏற்பட்டு விட்டால் ஒருவனுக்கு கடன் ஏற்பட்டு விட்டால் அதை கொடுக்கும் தவணை வந்ததும் கொடுக்க மாட்டான், பெரும்பாலும் கொடுக்க மாட்டான். இந்த டேட்ல நான் பணத்தை திருப்பி தர்றேன் கடன் வாங்குவான், அந்த டேட் வந்துடும், அந்த நாள் வந்துடும், ஆனா திரும்ப கொடுக்க மாட்டான். ஒருவேளை செல்வம் இருக்கலாம், இருந்தாலும் கொடுக்க மாட்டான். என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, அந்த தவணை வந்ததும் கடன்காரன் வந்துருவான். இவன் ஏதாவது அந்த நேரத்தில் பொய் சொல்வான். திடீர் திடீரென்று ஒரு செலவு வந்துருச்சு, அதாச்சு இதாச்சுன்னு சொல்லி ஏதாவது பொய் சொல்லுவான். அப்ப இந்த கடன் இவனை பொய் பேச வைக்கிறது. ஒரு முறை அல்ல, இப்ப இன்னொரு டேட்டு கொடுப்பான், இன்னொரு வாக்குறுதி கொடுப்பான். அந்த வாக்குறுதியின்படி அந்த கடன்காரன் வந்து நிற்பான். அந்த வாக்குக்கும் மாற்றம் செய்வான். அந்த வாக்கை மறைப்பதற்கு இன்னொரு பொய் சொல்லுவான், பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லுவான். அப்ப வாக்கு மீறுதல் என்பதும் பொய் பேசுதல் என்பதும் இந்த கடனில் பின்னி பிணைந்திருக்கிறது. அதனால் என் சமூகத்துக்கு நான் அடிக்கடி வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன, இந்த கடன் என்பது ரொம்ப கடினமானது, ரொம்ப துன்பம் தரக்கூடியது, நேர்மை தவறச் செய்யக்கூடியது இந்த கடன். எனவேதான் ரப்பிடத்திலே நான் அடிக்கடி கடனிலிருந்தும் பாவத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றார்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த சமூகத்தை நேர்மை தவறச் செய்வதிலே ஒரு முதல் நிலையாக இந்த கடன் என்பது இருக்கிறது. கடன் பட்டவங்க எல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொல்றது புரியும். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லவர்களை, கடன் பெறுபவர் கடன் பெறுறது பிரச்சனை இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திருப்பி கொடுக்க முடியும்னா கடன் வாங்க, இல்லைன்னா வாங்காதங்கிறாங்க. அதே போல திருப்பி கொடுக்க திரு திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கடன் வாங்கணுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திருப்பி கொடுக்கணுங்கிற நீயத்துல கடன் வாங்கு, அந்த நாள் வரும்போது அல்லாஹ் திரும்ப செலுத்துகிற வாய்ப்பை தருவான். இன்று வாங்கும் பொழுது அது எதை சொல்லி வாங்கிடுவார், ஆனா திரும்ப கேட்கும் போது யாரு கடனை நம்மிடத்துல கேட்க வர்றானோ, இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க, இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவார். கடன்காரன் பார்ப்பான், பொறுத்து பொறுத்து பார்ப்பான், ஏதாவது கடினமான சில வார்த்தைகளை விட்டு விடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரிடத்தில் கடன் பெற்றிருந்தார்கள். ஒரு தவணை சொல்லி கடன் வாங்கினாங்க, இந்த டேட்ல தர்றேன் அப்படின்னாங்க. அவர் அந்த தவணை நாள் வருவதற்கு முன்னதாகவே கடன்காரர் பெருமானாரிடத்திலே கடன் வாங்க வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமா இருக்கிறான், ஏன்னா தவணை காலமே வரல, அதற்கு முன்னதாகவே வந்துட்டான் இவன்.
அதற்கு முன்னதாக வந்து கேட்டது மட்டுமல்லாமல் பெருமானாரை அதட்டி உருட்டி மிரட்டி கேட்டான். சில அசிங்கமான சில வார்த்தைகளை சொல்லியும் கேட்டான். பெருமானாருடைய மரியாதைக்கு குந்தகம் ஏற்படுகிற சொல்லாடலை கொண்டு அவன் கடன் கேட்கவே சஹாபாக்கள் சும்மா இருப்பாங்களா? கொதித்தெழுந்தார்கள், அவனை அடிப்பதற்கு முற்பட்டனர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த அவனை விடுங்க, ஒன்றும் செய்யாதீங்க, ஒன்றும் செய்யாதீங்க, அவனுக்கு ஹக்கு இருக்குது, அவன் இடத்தில் கடன் கொடுத்திருக்கிறான், அந்த ஹக்கை அவன் கேட்கிறான், எப்படி வேண்டுமானாலும் கேட்கட்டும், பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர்களை எல்லாம் அமைதிப்படுத்தினார்கள். என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அவன் கேட்கிற முறை தவறுதான், இருந்தாலும் அவனுடைய ஹக்கை என்னிடத்தில் இருக்குது, அவனுக்கு அவனுடைய அல்லாஹ் கொடுத்த ஹக்கை என்னிடத்தில் கொடுத்து வச்சிருக்கிறான், அதை கேட்கிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, கடன் கடன் பட்டவர்கள் எப்படி நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற முறைகளை எல்லாம் பெருமானார் துவாவின் மூலமாக கற்றுக் கொடுத்தார்கள், தன்னுடைய நடைமுறை வாழ்வின் மூலமாக கற்றுக் கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்வில் உள்ள ஒவ்வொரு அங்கமும் நேர்மையின் அடிப்படையில் அவருடைய செயல்பாடுகள் அமைய பெற்றிருக்கிறது. இன்றைய சமூகம் நபி அவர்களை பின்பற்றுகிறோம் என்று சொல்கிறோம், ஆனால் பெருமானாருடைய சுன்னத்துக்களிலிருந்து எதை கடைபிடித்தோம் என்பதுதான் கேள்விக்குறி நம்மிடத்தில். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெருமானாரின் வழி நின்று நாம் வாழும் பொழுது எவ்வளவு பெரிய அரசாட்சியாக இருந்தாலும் சரி, அது முஃமின்களினுடைய காலடியில் வந்து விடும். அல்லாஹ் அப்படி ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.